Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I think the girls with their nails done now.
ஒரு மனைவி தன்னுடைய வயதான மாமியாருக்கு சேவை செய்ய வேண்டுமா? ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து ஹைகோர்ட் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பர்டிகுலர் வழக்கை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வழக்கில் என்ன நடந்தது, ஸோ பிட்டிஷனர் சைட்லேருந்து என்ன கம்ப்ளைண்ட், அண்ட் then வந்து ஆப்போசிட் சைடில் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க, அண்ட் then வந்து நீதிமன்றத்தில் அப்சர்வேஷன் என்ன, ஸோ ஜட்ஜ்மெண்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்றதை ஷார்ட்டாக பார்க்கலாம். இந்த வழக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு வந்து இடையே ஏற்படக்கூடிய பிரச்சனைகளால் முதல்ல ஒரு அந்த கம்ப்ளைண்ட் வந்து உருவாகுது. ஸோ இந்த கம்ப்ளைண்ட்டில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த ஒய்ஃப் வந்து இந்த ஹஸ்பண்டை பற்றி ஹராஸ்மெண்ட் வழக்கு வந்து இனிஷியலாக தொடர்றாங்க. அதில் வந்து தன்னை வந்து அடிக்கிறாரு, துன்புறுத்துறாரு, வீட்டை விட்டு வெளியில் அனுப்புகிறாருன்னு சொல்லி இந்த வழக்கு இனிஷியேட் பண்ணுறாங்க. அந்த வழக்கு வந்து பார்த்திங்கன்னா இனிஷியேட் ஆனதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷனில் வருது. அண்ட் then வந்து கிரிமினல் வழக்கு ஒரு பக்கம், ஒரு பக்கம் வந்து அந்த ஒய்ஃப் வந்து கோர்ட்டில் வந்து மெயின்டெனன்ஸ் வழக்கு தொடர்றாங்க. அந்த மெயின்டெனன்ஸில் தனக்கு வந்து 50,000 ருபீஸ் வந்து மந்த்லி வந்து பே பண்ணணும், எனக்கும் என்னுடைய குழந்தைக்கும் வேணும்னு சொல்லி, ஏன்னா வந்து என்னோடய ஹஸ்பண்ட் கொடுமை பண்ணுறாரு, வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிச்சிட்டாருன்னு சொல்லி கேஸை தொடர்றாங்க. அந்த மெயின்டெனன்ஸ் வழக்கும் இவங்களுக்கு சாதகமாக வருது அந்த ஒய்ஃபுக்கு. அண்ட் then வந்து இந்த வழக்கில் அந்த ஒய்ஃபுக்கு 30,000 ரூபாய் மாதமும் அந்த அவருடைய சன்னுக்கு 15,000 ரூபாயும் கொடுக்கணும்னு சொல்லி ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க. இப்போ இந்த வழக்கை எதிர்த்து ஹஸ்பண்ட் வந்து ஹைகோர்ட்டில் வழக்கு தொடர்றார். ஹைகோர்ட்டில் அவர் என்ன குறிப்பிடுறாருன்னு பார்த்தீங்கன்னா, கீழமை நீதிமன்றத்தில் இவர் வந்து ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டில் அந்த மனைவி எதற்காக வீட்டை விட்டு வெளியில் போகிறாங்கன்றத வாசகத்தை குறிப்பிட்டிருக்காரு. அதில் என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அந்த வயதான அவங்களுடைய ஒய்ஃபும், அதாவது இந்த ஒய்ஃப் வந்து இருக்கிறாங்க சேம் வீட்டில், வயதான அவங்களுடைய அம்மாவும் இருக்காங்க, அவங்களுடைய அம்மா ஸோ பாட்டியாக சொல்லக்கூடிய அவங்களும் வந்து இருக்கிறாங்க. இந்த ரெண்டு வயதானவங்களையுமே வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும், இவங்க இருந்தால் நான் வந்து இருக்க மாட்டேன்னு சொல்லி இவங்க அங்கே இடத்துல தகராறு பண்ணி ஸோ வெளியில் வீட்டை விட்டு வெளியேடுறாங்க. ஸோ அவங்கள வெளியில் அனுப்பிச்சாதான் நான் வந்து உன்னோட வந்து வாழ்வேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாங்க. இதை வந்து அவங்க கீழமை நீதிமன்றத்தில் குறிப்பிட தவறுறாங்க. ஸோ இவங்க சைட்ல இருந்து எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. ஸோ இதை வந்து ஹைகோர்ட்டில் வந்து கொண்டு வராரு. அப்போ ஹைகோர்ட் ஜட்ஜு வந்து திரும்பவும் இந்த வழக்கை விசாரிக்கிறதுக்கு அந்த அனுமதி கொடுக்குறாங்க. அண்ட் then வந்து இந்த வழக்கை வந்து விசாரிக்கிறாங்க. அப்போ அந்த கோர்ட் அப்சர்வேஷனில் வந்து பார்த்திங்கன்னா உண்மையில் என்ன நடந்தது, எப்பவுமே நம்ம ஒரு கோர்ட்டுக்கு வந்து நம்ம ஆதாரம் கொடுப்போம். அந்த ஆதாரம் வந்து விட்னஸாக இருக்கும், டாக்குமெண்ட்டாக இருக்கும், எலக்ட்ரானிக் எவிடன்ஸாக இருக்கும். ஸோ இதற்கான ஆதாரங்களை வந்து சமர்ப்பிக்கிறார். ஸோ அவங்க இந்த பெண் வந்து அவங்க அந்த மாமியாரை வந்து கொடுமை பண்ணுறது, அவங்கள திட்டுறது, அவங்கள வந்து சரிவர கவனிக்காமல் இருக்கிறது, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நீதிமன்றத்தில் இந்த ஹஸ்பண்ட் சைட்லேருந்து ப்ரூவ் பண்ணுறாங்க. ஸோ இதை முதன்மையாக கொண்டு தான் இந்த வழக்கு வந்து கோர்ட்டில் வந்து துவங்கப்படுது. அதே மாதிரி கோர்ட்டோட அப்சர்வேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கை அவர் வந்து கீழமை நீதிமன்றம் ஜட்ஜ்மெண்ட்டை எதிர்த்து தான் ஹைகோர்ட் கொண்டு வந்திருக்காரு. இப்போ ஹைகோர்ட் வந்து Constitution of India article 51A சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து குறிப்பிடுறாங்க. அப்போ அக்கார்டிங் டு that நம்மளுடைய கஸ்டம் ப்ராக்டிஸ் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வயதான வீட்டில் இருக்கக்கூடிய நபரை பின்வரும் கூடிய காலங்களில் இருக்கக்கூடிய அந்த பர்சன்ஸ், இப்போ வந்து ஒய்ஃபு வந்து அவங்க வீட்டுக்கு வராங்க. ஸோ மாமியாரை கவனிக்க வேண்டிய பொறுப்பு அவங்களுக்கு இருக்குது. ஸோ ஹஸ்பண்ட் வந்து அவருடைய மதர் அண்ட் ஃபாதர் கவனிக்க வேண்டிய பொறுப்பு இருக்குது. ஆல்ரெடி CRPC section 125ல 4 பிரிவுகள் இருக்குது, சப்செக்ஷன். அதில் ஒரு பிரிவு வந்து பார்த்திங்கன்னா மனைவிக்கு வந்து மெயின்டெனன்ஸ், இன்னொரு பிரிவு வந்து அவங்க சைல்டுக்கு மெயின்டெனன்ஸ், அண்ட் then வந்து அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வயதான பெற்றோர்களை அவங்க பிள்ளைகள் வந்து கவனிக்கலைன்னு சொன்னால் அதற்கான மெயின்டெனன்ஸ். ஸோ இந்த மாதிரி ஆல்ரெடி ப்ரொவிஷன்ஸ் வந்து நம்ம சிஆர்பிசியில் இருக்குது. அண்ட் then வந்து தனியாகவே ஒரு முதியவர்களுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் கொடுக்க தவறும் போது அவங்க என்னெல்லாம் செய்யலான்றதுக்கு தனி ஆக்டே இருக்குது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருக்கும்பொழுது இது ஒரு கஸ்டம் ப்ராக்டிஸாக ரெகுலராக நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறதுனால அந்த ஒய்ஃப் வந்து கண்டிப்பாக அந்த மாமியாரை வந்து அவங்களுக்கு சேவை செய்யணும். இதை காரணமாக காமிட்டி இப்போ வந்து அடுத்த பாயிண்ட் என்னென்னா, இந்த ஒரு விஷயங்களை காரணமாக காமிச்சு தனக்கு வந்து மன உளைச்சல் ஆகுது, மென்டல் அகானி அப்படின்னு சொல்லக்கூடிய க்ரூவல்ட்டி, அண்ட் then வந்து சப்செக்ஷன் ஏல வந்து ஃபஸ்ட்டு பிரிவில் நம்ம ஜென்ரலாக க்ரூவல்ட்டி ஆக்டுக்காக நிறைய பேர் டிவோர்ஸை ஃபைல் பண்ணுவாங்க. அதில் மென்டல் அகானி வந்து ரொம்ப ஃபேமஸாக அவங்களுக்கு ஏற்படக்கூடிய மன உளைச்சலை காரணம் காமிச்சு அதில் வந்து விவாகரத்து கேட்பாங்க. அப்போ இந்த காரணத்தையும் அவங்க வந்து கீழ்மை நீதிமன்றத்தில் காமிச்சிருக்காங்க. ஸோ இதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது, ஏன்னா இது நம்மளுடைய கஸ்டம் ப்ராக்டிஸ். அதே மாதிரி ஆர்டிகல் 51Aலையும் வந்து இதற்கான விளக்கங்கள் எல்லாமே இருக்குது. ஒரு வயதான முதியவரை பார்க்க வேண்டிய கடமை வந்து அவங்க பெற்றோர்களாகும். ஸோ இந்த மனைவிக்கும் அந்த கடமை இருக்குன்னு சொல்லி ஏற்கனவே கொடுத்துருக்க அந்த மெயின்டெனன்ஸ் தவறாக கேஸை ஃபைல் பண்ணி அந்த மெயின்டெனன்ஸை பெற்ற அந்த பர்டிகுலர் வழக்கை ரத்து செஞ்சு, ஸோ இந்த ஒய்ஃப் வந்து திரும்பவும் வந்து ரெஸ்டிடியூஷனல் கான்ஸ்டிடியூஷனலுக்கு வந்து திரும்ப வரணும்னு சொல்லி இதுக்கு வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஜட்ஜ்மெண்ட் மூலிமா நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, தவறான முறையில் ஒரு டிவோர்ஸ் அப்ளை பண்ணுறது, ஒரு மென்டல் அகானி வந்து சம்மந்தமே இல்லாத ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் ஆட் பண்ணுறது, அதே சமயத்தில் இந்த மாதிரி வயதான பெற்றோர்களை கவனிக்க தவறி அதை வந்து ப்ராப்ளமாக காமிச்சு இந்த டிவோர்ஸை கேட்குறது. ஸோ இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களுக்கு இது ஒரு முக்கியமான ஜட்ஜ்மெண்ட். ஸோ உங்களோட வழக்கு இந்த மாதிரி இருந்தால் இதை உதாரணமாக காமிக்கலாம். ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது நீங்கள் கமெண்ட் செக்ஷன் கேட்கலாம். அடுத்த வேளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.